சார், தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி நாலு மாதிரி பள்ளிகள் தொடங்கப்பட்டுள்ளது. அதில் சுமார் பன்னெண்டு ஆண்டுகளாக சுமார் பன்னெண்டு ஆண்டுகளாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வருகிறார். எங்களுக்கு எல்லாருக்கும் அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிமா, நன்றிமா. அடுத்தபடியாக சத்துணவு பணி சார்பாக பார்த்தசாரதி ரெண்டு நிமிடங்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சத்துணவு ஊழியருக்கு ரெண்டாயிரம் தான் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இந்த கரூர் அரசு மருத்துவமனை இன்னைக்கு பேப்பர் மீடியா எல்லாம் பார்த்துருப்பீங்க, சத்துணவு அமைப்பாளர் பிச்சை எடுக்கிறார்கள், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப கேவலமா இருக்குதுங்க. இப்போ அது கூட அரசு ஊழியருக்கு இல்லாமல் இருக்கிறது. இப்போ காவல்துறையில் பணிபுரியும் நாய்களுக்கு கூட ஏழு வருஷத்துக்கு அப்புறமா அது சாகும் வரை பென்ஷன் கொடுக்குறாங்க. ஆனா நாற்பது ஆண்டுகள் உழைக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பென்ஷன் தருவதில்லை. ஆகவே இந்த பென்ஷனை வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தவங்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகு. அடுத்தபடியாக ஒரு சில துளிகள், மணித்துளிகள் மட்டும். தமிழரசி, அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தமிழரசி.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிபிஎஸ் சிபிஎஸ் கோரிக்கையை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த மாலை வணக்கம். எனது பொது சுகாதாரத்துறையில் ஒரு ரெண்டே ரெண்டு கோரிக்கை தலையாய கோரிக்கையா நான் வைக்கிறேன். எனது கிராம சுகாதார செவிலியர்களிலிருந்து காலியிடத்தை விரைவில் பூர்த்தி அடை செய்ய வேண்டும். ஒவ்வொரு விஹெச்னும் வந்து குறைஞ்சது இருபதாயிரம் பாப்புலேஷன் பாக்குறாங்க. கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அதிக நேரமின்மையால ஒரு சில கோரிக்கைகளை மட்டும் கவனத்தில் கொண்டு வருகிறேன். பேச அனைவருக்கும் வாழ்த்து கூடிய நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.